நம்ம மாடி தோட்டத்தில் காய்ச்ச புடலங்காய் வச்சு இன்றைக்கி சிம்பிளான ஒரு புடலங்காய் பொரியல் தான் பண்ண போகிறோம். இதுக்கு புடலங்காய் அலசிட்டு நல்லா பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கணும். ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, பெருங்காயத்தூள், கறிவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து பொரிய விட்டுட்டு வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காவை இதோடு சேர்த்து தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், நான் இன்றைக்கி குழம்பு மிளகாத்தூள் அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். தனி மிளகாத்தூள் நீங்கள் சேர்க்கறதா இருந்தால் கூடவே அரை ஸ்பூன் தனியாத்தூளும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி விட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். தண்ணி அதிகமாக விடக்கூடாது, கால் டம்ளர் விட்டாலே போதும். இது வேகிறதுக்குள்ளே இன்னொரு பக்கம் வேர்க்கடலையை வறுத்து ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். காய் நல்லா வெந்ததும் அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே நல்லா வதக்கிக்கலாம். இதில் இருக்கிற ஈரப்பதெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு பொடி பண்ணி வச்சுருக்க வேர்க்கடலை இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவும் சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள்.